பூவின் முகவரி காற்று அறியும், என்னை உன் மனம் அறியாதா? கண்டிப்பாக அது பாருங்க. ஓ உந்தன் நெற்றி மீதிலே துளி வேர்வை வரலாகுமா, சின்னதாக முகம் சுழித்தான். ஐயோ, எவ்வளோ ஆசை ஆசையா பாடின தோசை தோசையா போயிடுச்சு. பூவின் முகவரி காற்று அறியும். நான் நல்லா இருப்பேன். குருராஜ் அப்பாடா பேய் மாதிரி இருக்குதுடாப்பா, இது யாரப்பா பேய் மாதிரி இருக்குதுன்ற மாதிரி இருக்குது. என்ன சாப்பிட்டீங்க அம்மு? உண்மையாக சொல்லுங்கள். உண்மையாக சொல்லட்டுமா? நான் வந்து கொஞ்சமாக ரைஸு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் கோஸ் பொரியல் சாப்பிட்டேன். தோந்த நெற்றி மீதிலே துளி வேர்வை வரலாகுமா, சின்னதாக நீயும் முகம் சுழித்தால் மனம் தாங்குமா, உந்தன் கண்ணிலே துளி நீரையும் நான் சிந்தவும் விட மாட்டேன், உன் நிழலையும் தரை மீதிலே நடமாடவும் விட மாட்டேன். ஒரே உடல் ஒரே உயிர் ஒரே மனம் நினைக்கையில் இணைக்கிறதே, நீதானே என் இதயமடி, நீதானே என் ரோஜா பூ. ஓ வாவ். வர் வெரி வயிறு ஃபுல்லாலாம் இல்லை, கொஞ்சமாக சாப்பிட்டேன், கொஞ்சமாக சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க அம்மு? உண்மையை சொல்லு. சொல்லிட்டேனே. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை வச்சேன், உசுருக்கள் கோவில் கட்டி உன்னை கொலை வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சால் தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரை சொல்லும் ரோசா பூ. கண்ணாடி பார்க்கையில அங்கு முன்னாடி உன் முகம்தான். கண்ணே நீ போகையில கொஞ்சம் குலசெங்கும் என் மடிந்தான். தோளுக்கும் நெத்தி சுரங்காம ஒரு குடையாக மாறட்டுமா? பாதம் மேல பூத்திருப்பேன் கையின் மேல். அது மாதிரி தெரியல. என்னது? நீங்கள் சாயங்காலம் பானிபூரி சாப்பிட்டீங்க, நைட்டு ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. இப்போ நைட்டு டியூட்டியில் இருக்கீங்க, வேற என்ன சொல்லணும்? இப்போ பூரா லைவ்ல எல்லாரையும் பார்க்க வைத்து சாப்பிடுங்க. அப்படியா? நானா? சரி சரி சரி. இசை என்னும் வெள்ளத்தில் முழுக தயாரா? வாங்க வாங்க. இந்த ஜென்மத்தில் நீ எங்க வெயிட்லெஸ் பண்ணி காட்டுறேன். நான் பண்ணி காட்டிட்டு சொல்கிறேன். ஏங்க குமாட்டி வாங்க, குமா குமா பட்டி வாங்க. அது எங்க இருக்குது? ஏ பிரேம் எங்க இருக்கு அது? ஏங்க பாட்டு நல்லா பாடுனதுக்கு கும்மா பட்டி வாங்க. சரியா போச்சு போ. தென்றல் வந்து தீண்டும்.